இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை குறித்து ஒரு இன்ட்ரடியூஷன் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது வேதாகமத்துல மொத்தம் எத்தனை புஸ்தகங்கள் இருக்கிறது? அறுபத்தி ஆறு. ஏசாயாவுல எத்தனை புத்த அதிகாரங்கள் இருக்கிறது? அறுபத்தாறு. அதாவது முழு வேதாகமத்தையும் ஒரே வேதாகமாய் அடக்கும் என்று சொன்னால் அது ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம். ஆமேன் என்று சொல்லலாமா? அதாவது புஸ்தகங்கள் அறுபத்தி ஆறு, ஏசாயாவினுடைய அதிகாரங்களும் அறுபத்தாறு. அதாவது குட்டி வேதாகமம் என்று இந்த ஏசாயா தீர்க்க இந்த புஸ்தகத்தை சொல்லுவார்கள், குட்டி வேதாகமம் என்று. அதுல மூணு பிரிவாக பிரிக்கலாம். அதாவது மூணு பிரிவாக, ஒண்ணு முப்பத்தி ஒன்பது அதிகாரம். பழைய ஏற்பாட்டுல எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறது? முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டின் காலங்களை குறித்து அல்லது யுத்தங்களை குறித்து, நாடுகளை குறித்து, தேசங்களை குறித்து பேசுகிறார். அது முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள். அதாவது ஏசாயாவுல முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் பழைய ஏற்பாட்டை குறித்து பேசப்படுகிறது. முப்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் என்னது? நாற்பது. நாற்பதிலிருந்து நாற்பதிலிருந்து அறு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும், நாற்பது நாற்பது ஆமா நாற்பதுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் புதிய ஏற்பாட்டை குறித்து சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தொன்னு எழுப்புதலை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த கடைசி ரெண்டு புத்தகங்கள் ராஜ்யங்களை குறித்து சொல்லப்படுகிறது. வேதாகமத்தினுடைய முழு புக்குமே இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் அடங்கி இருக்கிறது.